வாழக வையகம் வாழ்க வளமுடன் உலகெங்கும் இருக்கும் தமிழ் ஆன்மீக அன்பர்களுக்கு டிவை அன்பான வணக்கங்கள் சரி இந்த மாதம் டிசம்பர் மாசம் பலன பார்க்க போறோம் சரி டிசம்பர் என்ன ஸ்பெஷல் ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய கடைசி முப்பது நாள் இது சரிங்களா இந்த வருஷம் எல்லாம் என்ன நடந்தது அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதுக்கு நடுவில் இருக்கும் ஸோ இந்த கடைசி முப்பது நாள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இருக்கிற மாதங்கள்லேயே இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான மாதங்கள் ஏன்னா நிறைய பண்டிகைகள் ஒன்று கார்த்திகை மாதம் இன்னொன்று மார்கழி மாதம் ரெண்டும் இருக்குது இதில் இன்னொன்று கார்த்திகை தீபம் வருது மார்கழி திங்கள் மார்கழி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வருது கிறிஸ்துமஸ் நியூ இயர் எல்லாமே வருது இது வரைக்கும் நடந்தது எல்லாம் என்னன்றத சுய பரிசோதனை பண்ணிட்டு நம்மளுடைய ஜாதக பிரகாரமும் எல்லாம் கரெக்டா நடந்திருக்கான் என்ற சுய பரிசோதனை பண்ணிட்டு அடுத்த வருஷம் எப்படி ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணனும் இது கூடவே என்ன சொல்றது இந்த மாசம் வந்து குரு வக்ர பயிற்சி வர அதாவது போன மாசமே குரு வக்ர பயிற்சி ஆரம்பிச்சிருச்சு ஆனா கடகத்திலிருந்து மீன தொல் மிதினத்தொள்ள வந்துகிட்டே இந்த டிசம்பர் அஞ்சு வந்து ஃபுல்லா மிதினத்துல வந்துடும் மிதினத்துள்ள வந்த உடனே திரும்பியும் பலன்கள் எல்லாம் மாறப்போகுது சரிங்களா ஆனா பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது ஏன்னா குருன்றது முழு சுபகிரகம் சோ எந்த வீட்டில போனாலும் ஏதோ ஒரு நல்லதா நம்மளுக்கு செய்யப்படுறாரு அதனால அந்த ஒரு நல்ல விஷயம் இருக்கு மிதினத்துல மாறதுனால நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் என்னென்ன டிஃப்ரென்ட்ஸா வரப்போகுது எது எதுல நம்ம கூடுதல் எச்சரிக்கையா இருக்கணும் அது எல்லாத்தையுமே நம்ம மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொன்றா வரிசையா பார்த்துட்டு இருக்கோம் ஃபுல்லா ஃபுல் வீடியோ பாருங்க எது எதுல நல்லது நடக்க போகுது எது எதுல எச்சரிக்கையா இருக்க போறோம் அதுக்கு எந்தெந்த தெய்வத்தை வழிபடணும் என்னென்ன பரிகாரங்கள் இது எல்லாத்தையும் முழுமையா சொல்ல போறோம் வாழ வளமுடன் வீரமும் அன்பும் நிறைந்த மேஷ ராசிக்காரங்க சரி இவங்களுக்கு வீரம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு அன்பு ரொம்ப ஜாஸ்தி என்ன அதை கொஞ்சம் கோபமாக காட்டுவாங்க ஆனால் ரொம்ப அன்பானவங்க நம்மளுக்கு பிரச்சனைனா இவங்க தான் முதல்ல வந்து நிற்பாங்க அந்த ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசி முப்பது நாள் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்ப்போம் சரிங்களா நம்மளுக்கு ஏற்கனவே கொஞ்சம் ஏழு சனிலாம் ஆரம்பித்ததுனால கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் கடைசி ஒரு ஆறு மாதமே டஃப்பாக தான் இருக்கும் இருந்தாலும் இந்த குரு உள்ள வந்ததுனால நம்மளுக்கு நிறைய நல்லதும் நடக்குது என்னென்ன அப்படின்னா நீங்க கடைசி ஒரு ஒன்றரை மாதம் இல்லை ரெண்டு மாசமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் வீட்டிலலாம் உங்களுக்கு குரு இருந்திருப்பாரு ஸோ இந்த டைம்ல வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஏதாவது வீடு மனை வாங்குறது வண்டி வாங்குற சந்தர்ப்பங்கள்லாம் கையில் வந்திருக்கும் சரிங்களா இல்லை அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டு இருக்க வண்டியை கூட சரியா ஓடுற மாதிரிலாம் நிலம வந்திருக்கும் அது நல்ல விஷயம் இன்னொன்று இப்போ நம்ம சனி பயிற்சி நடக்கிறதுனால ஃபஸ்ட்டு வீட்டுங்களில் தான் அடிக்கடி நிறைய சண்டை ஸ்டார்ட் ஆகும் அது வந்து அம்மா கூடலாம் நிறைய சண்டை வந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் குறஞ்சிருக்கும் லாஸ்ட்டு ரெண்டு மாதம்லாம் அப்படிலாம் தான் அதை கமெண்ட்டில் போடுங்க அப்போ தான் நான் சொல்கிறது எப்படி இருக்குன்றது என்னால் மேட்ச் பண்ணிக்க முடியும் சரிங்களா ஸோ அது இப்போ அது தொடரும் ஒன்று இன்னொரு விஷயம் என்னென்னா இப்போ இவர் வந்து மூணாவது வீட்டுக்கு வந்திருக்கார் மூணாவது வீடு போது ஒன்று வக்ர நிலையில் வந்ததுனால ஒன்றும் பவராக இருப்பார் ஸோ இந்த டைமில் என்ன நடக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு படிக்கிற பசங்க நல்லா படிப்பாங்க ma <laughs> படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் தேடுறோம் ஏன்னா மேஷராசி வந்து கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது சரியா வெளிநாடு போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஸோ எக்ஸாம் எழுதுறவங்க ப்ரமோஷனுக்கு அப்ளை பண்ணுறவங்க அதுக்கப்புறம் வெளிநாடு போகிறதுக்கு ஐஎல்ஸ் ஜி மேட் ஜிஆர்இ இந்த மாதிரி நிறைய காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறவங்க அதாவது ஒரு ஆயிரம் பேர் லட்சம் பேருக்கு நடுவில் நான் ஒரு விஷயத்தில் காம்படேட் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இது சக்ஸஸ் ஆகிறதுக்கு சூப்பரான மாதம் சரி சார் எனக்கு வந்து இப்போ நான் ப்ரமோஷன் வந்து எனக்கு மார்ச்சில் தான் போடுவாங்க இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னா இப்போ அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சுருங்க அதாவது மார்ச்சில் ப்ரமோஷன் நடக்க போது உங்கள் மேனேஜர்கிட்ட நான் இந்த வருஷம் என்னென்னலாம் பண்ணுன்னு ஒரு லிஸ்ட்டு மாதிரி எழுதி ஒரு மெயிலாக டாக்குமெண்ட்டாக வாய் வார்த்தை இல்லை வாயில் சொல்கிறது காற்றுல போயிடும் மேனேஜர் என்ன சொல்கிறார் உனக்கு தானே அடுத்த ப்ரமோஷன் வரும் ஆனால் வருமானம்னா டஃப் சரிங்களா அப்போ ரிட்டன்ல எழுதி நீங்க ஒரு மெயில் அமைச்சிடணும் ரொம்ப பாசிட்டிவான வேலை ஸோ அந்த ப்ரொமோஷனுக்கானது இப்போ நீங்க இனிஷியேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த எனர்ஜி ஸ்டார்ட் ஆகிடும் ஏன்னா குருபகான் அந்த வீட்டில் இருக்கிறதுனால ஸ்டார்ட் ஆகிடும் அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதெல்லாம் தானா நடக்கும் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்கள அந்த மாதிரி தான் சார் எனக்கு எக்ஸாம் வந்து பிப்ரவரி அப்ளிகேஷன் இப்பவே போட்டுருங்க சார் காலேஜுக்கு வந்து நான் சம்மர் இன்டேக்கு தான் போறேன் வெளிநாட்டுக்கு பரவாயில்ல அப்ளிகேஷன் இப்பவே போட்டுருங்க எல்லாம் ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட போடலாம் ஸோ அந்த மாதிரி நீங்க ஒரு ஆயிரம் பேர் லட்சம் பேருக்கு நடுவில் காம்பேன் காம்படிஷன் பண்ணுறதுக்கு பிள்ளையாக சொல்லி இப்போ போட்டுருங்க போட்டுட்டிங்கன்னா நீங்கள் வின் பண்ணுற ரேஷியோ வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் சரியா இது ஒன்று இது வந்து இது ஒரு நல்ல விஷயம் எதில் ஜாகிரதையாக இருக்கணும்னா நீங்கள் வந்து பணம் விஷயம் குடும்பத்தில் அமைதி இதுலலாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் வீட்டை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால பணத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் இப்பவே நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க ஒன்றும் இல்லை கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜெயிச்சிடலாம் வீட்லேயும் சின்ன சின்ன சலசலை போகிறோம் மெயினாக என்னன்னா நம்ம நம்ம டக்குன்னு எதனா பேசிடுவோம் நம்ம கோவம் இதை வந்து நீங்கள் அமைதிப்படுத்திக்கிட்டாலே குடும்பத்தில் ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷம் வந்துடும் அது எப்படி பண்ணுறது என்ன ப என்ன வழிபாடுகள் பண்ணலான்றது வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் நான் சொல்கிறேன் நான் சரிங்களா ஸோ நாலாம் வீடும் நல்லாயிருக்கு நீங்கள் எதனால் வண்டி வாகனம் வாங்கணும் வீடு வாசல் வாங்கணும் அதாவது ஃபிக்ஸ்டு அசட் ஏதாவது ஒரு முதலீடு மாதிரி பண்ணணும்னா பண்ணலாம் தாராளமாக நேரம் நல்லாயிருக்கு ஆனால் எப்போவுமே நம்ம சொல்கிறது தான் லட்சத்தில் போட்டு வண்டி வாங்க போகிறோம் கோடியில் போட்டு வீடு வாங்க போகிறோம் அது நீங்கள் வந்து ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஒரு ஜோஸரேட்டை கொடுத்து ஒரு தடவை உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு எந்த கலர் வாங்கினா நல்லது எந்த வண்டி நம்பர் வாங்கினா நல்லது வீடு எந்த பக்கம் வாசல் வச்சா நல்லது அந்த மாதிரி பார்த்து வாங்கினீங்கன்னா அடுத்தடுத்த தலைமுறைக்கு அது பத்திரமாக போய் சேர்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் சரிங்களா இது ஒன்று இப்போ வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் இருக்குது அம்மா கிட்டலாம் பேசல இல்லை அம்மா ஸ்தானத்தில் இருக்கவங்க இப்போ நான் வேலை செய்யும்போதுனா என்னுடைய என்னுடைய சூப்பர் மேனேஜர் என் மேனேஜருக்கு மேனேஜர்லாம் வந்து எங்கள் அம்மா வயசு இருந்தாங்க அவங்க கிட்டலாம் நடுவில் சின்ன நம்ம நேரம் சரியெல்லாம் அது சின்ன சின்ன தகராறு வந்துடும் அவங்ககிட்ட நீங்களாக போய் பேசுங்கள் அதெல்லாம் சுமூகமாக அமையிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது இப்போ சரிங்களா அண்ட் எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா மனசில் ஏன்னா நம்ம மனம்ன்ற வீட்டில் வந்து இப்போ கேது பகவான் இருக்கார் அதனால் நிறைய குழப்பி விடுவார் நம்ம உக்காந்து எது தேவையில்லாததெல்லாம் யோசிப்போம் எதுக்கு நம்ம இதெல்லாம் யோசிக்கிறோம்னு தோணும் ஸோ அந்த மனக்குழப்பங்கள்லேருந்து விடுபடுறோம் அதுக்கு மெடிடேஷன் எவ்வளவு தூரம் மெடிடேஷன் பண்ண முடியுமோ மெடிடேஷன் பண்ணுங்கள் சார் எனக்கு மெடிடேஷன்லாம் பழக்கம் இல்லை என்னாலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஒரு இடத்துல உக்கார முடியாது அப்படின்னா ஒன்றுமே இல்லை தெய்வ வழிபாடு தான் நீங்கள் வந்து ஒன்று முருகர் இல்லை துர்கையம்மன் பெருமாள் வழிபடுறவங்களாக இருந்தால் சக்கரத்தாழ்வார் இல்லை கருடாழ்வார் இவங்க இந்த கோவில் தண்ணி சன்னிதானத்தில் போய்ட்டு உக்காந்துருங்க நான் ஒரு காலை வரைக்கும் எழுந்துக்க மாட்டேன் அதாவது பெஸ்ட்டுனா இருபத்தொரு நிமிஷம் இருபத்தொரு நிமிஷம் நான் இந்த இடத்த விட்டு எழுந்துக்க மாட்டேன் சும்மாவாவது உக்காருங்க கண்ணம் உள்ள பரவாயில்ல சும்மாவாவது உக்காந்துட்டுருங்க உங்களுடைய தாட் அப்படியே செட்டில் ஆகும் இது இதுவே ஒரு பரிகாரம் கோவிலுக்கு இத்தனை தடவை சுற்றணும் இந்த பூ போடணுன்றதுலாம் உங்கள் மன ஒருநிலைப்படுத்த தான் உங்களால் ஒரு இடத்துல உக்காந்து யோசிக்க முடிஞ்சதுன்னா எதுவுமே வேண்டாம் எல்லாமே தானாக நடக்கும் சரிங்களா இது முடியலன்னா சுற்ற ஆரம்பிச்சிருங்க சாமியை இருபத்தொரு தடவை சுற்ற ஆரம்பிச்சிருங்க சூப்பராக ஒர்க் ஆகும் நீங்கள் வந்து ஹெல்த்து ஏன்னா ஆறாம் வெட்டியும் சனி பகவான் பார்க்கறதுனால உடல்நிலை பத்திரமா பார்த்துக்கோ முக்கியமாக வயிறு சம்மந்தமானது ஏன்னா ஹீட்டு ரொம்ப ஜாஸ்தியாகும் உங்கள் உடம்புல மேஷராசி ஹீட்டு ஜாஸ்தியாகும் வயிறு வலி அந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் வரும் அதனால ஹெல்த்து ஆயில் ஃபுட்டு சாப்பிடக்கூடாது ஃபாஸ்ட்டு ஃபுட்டு சாப்பிடக்கூடாது ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு ராசி நட்சத்திரத்துக்குன்னு புக்கு எழுதியிருப்போம் அந்த புக்கில் வந்து இப்போ சொல்லியிருப்பேன் மேஷராசின்வங்க என்னென்ன சாப்பிடணும் என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு உங்கள் உடம்புக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டு காரத்தில் தான் தான் நம்ம கையை போய் படம் ஆனால் அந்த ராசிக்கு அதை சாப்பிட்டா உடல் உபாதை வரும் ஸோ இதுதான் விதி மேஷராசிக்கு இந்த காரம் தான் பிடிக்கும் ஆனால் மதி என்னென்னா எவ்வளோ சாப்பிடணும் எப்போ சாப்பிடணுன்றது தெரிஞ்சதுன்னா உங்கள் உடம்ப பார்த்துக்கலாம் ஸோ உடம்பு ரொம்ப ஜாகிரதை இன்னொன்று எதிரிகள் தொல்லையிலேருந்து ஜாகிரதையாக இருங்க ஏன்னா இப்போ ஏழு சனி நடக்கும்போது நம்ம வந்து ஒரு இவங்களெல்லாம் ஒரு பொருட்டாகவே மதிச்சிருக்க மாட்டோம் ஆனால் அவங்களாம் நம்மக்கிட்ட சண்டைக்கு வருவாங்க நம்ம கம்முன்னு இருக்க சூழ்நிலை வரும் சரிங்களா அந்த மாதிரிலாம் அமையும் அது இந்த டைம்ல வந்து சனி பகவான் அந்த ஆறாம் வீட்டை பாக்குறதுனால வரும் முடிஞ்ச அளவுக்கு சைலண்டா இருந்தீங்கன்னாவே ஏன்னா நம்மளுக்கு வாயும் டக்குனு வந்துடும் கையும் டக்குனு வந்துடும் அதனால ராசி வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்க அமைதியா இருந்தாலே செட்டாயிடும் அமைதியாக இருக்க முடியலைன்னா அந்த நேரத்துல மனசுல முருகா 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 முருகான்னு சொல்லிட்டு தானாக தானா செட்டில் ஆகும் அதுதான் பெஸ்ட் வே சரிங்களா அண்ட் நீங்கள் வந்து ஏ ஏழாம் வீடு எட்டாம் வீடு இதை வந்து இதுவும் குரு பவன் பார்த்துட்டு இருந்தார் ஒரு ரெண்டு மாதம்லாம் வீட்டில் ஒரு ஆறு மாதமாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்குள்ளே இருந்த சண்டைகளில் இந்த லாஸ்ட்டு ஒன்றரை மாதம்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகிருக்கும் அது அப்படியே கண்டினியூ ஆகும் திருப்பிய சொல்கிறது தான் நீங்கள் அமைதியாக இருக்க இருக்க பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக போகும் சரியா நீங்கள் இந்த லாஸ்ட் ஒன் ஒன்று ஒன்றரை மாதம் இந்த கடன் தொல்லை கடன் கொடுக்கறது வாங்குறதுலலாம் சில பிரச்சனைகள் வந்திருக்கும் ஏன்னா சூரியன் செவ்வாய்லாம் ஒன்றா இருக்காங்க ஸோ சூரியன் செவ்வாய் ஒன்றா இருந்தாலும் ஏதோ ஒன்று கட் ஆகிட்டே இருக்கும் இல்லை புதுசாக வாங்கிட்டே இருப்பீங்க அதாவது கடன் ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கி புதுசு புதுசாக கடன் வாங்கியிருப்பீங்க இது நடந்திருக்கும் அப்படி இல்லைனா நீங்கள் வந்து கடன் அவங்க அவங்கக்கிட்ட இந்த வாங்குறதுக்குள்ளே போராடி இருப்பீங்க இல்லை வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு ரொம்ப போராடி இருப்பீங்க ஏன்னா சூரியன் செவ்வாய் இருந்தால் இந்த ஒரு பிரச்சனை வரும் அது வந்து இப்போ நல்ல விஷயம் என்ன டிசம்பர் பதினேழுக்கு மேலே அது அடுத்த வீட்டுக்கு மாறுது ஸோ இப்போத்தையும் அந்த கடன் பிரச்சனைகள் பதினேழுக்கு அப்புறம் குறையும் ஆனால் இருந்தாலும் நம்மளுடைய ஏல்ற சனி நடக்கிறதுனால நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காதது நல்லது இல்லை கடன் கொடுக்காதது நல்லது ஏன்னா ரெண்டுமே பிரச்சனை வாங்குறது கூட பரவாயில்ல இப்போ கொடுத்துட்டு திருப்பி அதை வாங்குறதுக்குள்ள தான் நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது ஸோ முடிஞ்ச அளவுக்கு கடன் கொடுக்காதீங்க கடன் வாங்காதீங்க தவிர்க்க முடியாத சூழ்நிலை வந்ததுன்னா டாக்குமெண்ட் பண்ணிக்கோங்க எவ்வளோக்கு வாங்கினா என்ன பட்டி நீங்கள் டாக்குமெண்ட் பண்ணுறதே ஒரு பரிகாரம் ஏன்னா குரு சனி ஒன்றா வந்துட்டு குரு சனி ஒன்றா வந்தாலே டாக்குமெண்டேஷன் அர்த்தம் நீங்கள் டாக்குமெண்ட் பண்ணிட்டாலும் அது ஒரு பரிகாரமாகும் பின்னாடி ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் காட்டலாம் சார் என் ஃப்ரெண்டு சைன் போட மாட்டுறான் சார் நான் என்ன பண்றது ஜிபே அமைச்சிருங்க அதுவே ஒரு டாக்குமெண்ட் அவ்வளவுதான் ஸ்மார்ட்டா யோசிச்சு பண்ணீங்கன்னா ஜெயிச்சிடலாம் சரியா ஒன்பதாம் வீடு நீங்க கோவில் குளம் போகிறதுக்கு போறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் இருக்கு தாராளமா போயிட்டு வாங்க முக்கியமாக முக்கியமா என்னன்னா வந்து குரு பகவான் பாக்கிறதுனால குரு ஸ்தானத்துல இருக்கவங்க அதாவது இப்போ இப்ப காவியோட போட்டு தாடி தான் குருன்னு கிடையாது சரிங்களா நமக்கு வந்து அப்பா குரு தான் ஏன்னா அட்வைஸ் பண்ணுறவர் ஆஃபீஸில் ஒரு நல்ல டீஎலோ மேனேஜரோ இருப்பாங்க எப்பவுமே நம்மளுக்கு நல்லது எடுத்து சொல்லுவாங்க அவங்க குரு நம்ம ஃப்ரெண்டே ஒருத்தன் கூடவே இருப்பான் நம்ம எப்பவுமே நல்லது செஞ்சுகிட்டே இருப்பான் நல்லது சொல்லிக்கிட்டே இருப்பான் அவனும் ஒரு குரு அவங்களெல்லாம் நேரில் பார்த்து ஒரு தேங்க்யூ சொல்லுங்கள் நேரில் பார்க்க முடியாது அட்லீஸ்ட் ஒரு வீடியோ காலில் போய் ஒரு தேங்க்யூ சொல்லுங்கள் ஏன்னா அந்த வீட்டை குரு பார்க்குறாரு ஒன்றும் குரு ஸ்தானத்தில் இருக்கவங்கள போய் நீங்கள் பார்க்க பார்க்க அவங்க பார்வை உங்கள் மேலே படப்பட அந்த சக்தி வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும் அதை முடிஞ்ச அளவுக்கு டிசம்பர் பதினஞ்சுக்கு முன்னாடியே பண்ணிவிட்டுங்க அப்போ பவர் ஜாஸ்தி அதுக்கப்புறம் பார்த்தா சில தடங்கள் வர மாதிரி இருக்குது அதனால் இந்த விஷயத்தில் முன்னாடியே பண்ணிவிடுங்க கவர்மெண்ட் சம்மந்தமாக ஏதோ நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ண போகிறீங்க டாக்குமெண்ட் கொடுக்க போகிறீங்க இந்த விஷயங்களும் டிசம்பர் பதினஞ்சுக்கு முன்னாடியே பண்ணிடுங்க ஏன்னா அப்போ வந்து நேரம் நல்லா இருக்குது சரிங்களா அதனால் அந்த டைமில் அது பண்ணிவிடுங்க அண்டு இன்னொன்று வந்து பத்தாம் வீடு சனி பகவான் சனி பகவானுடைய வீடு ந நல்லதாங்க இருக்குது எதுவும் பெரிய இஷ்யூ இல்லை நல்ல விஷயம் என்னென்னா மேஷராசிக்கு வந்து ஃபாரின் போகிறதுக்குலாம் நிறைய வாய்ப்பு இருக்குது சார் நான் ஃபாரின்லலாம் என் கம்பெனியே இல்லை சார்னால் வேறு கம்பெனியை ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படி இல்லைனா பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கிறதுலேருந்து பக்கத்து மாநிலமோ இல்லை பக்கத்து ஊரோ இல்லை ஒரே ஊரில் பக்கத்து பிரான்ச்சோ போகிறதுக்காவது வாய்ப்பு இருக்குது அதாவது இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடம் முருகர் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம தமிழகம் பழனின்னு இடம் மாறி மாறி தான் அவர் ரொம்ப பெருசாக வளர்ந்தார் முருகன் ரோல் இருப்பார் அந்த மேஷராசி அந்த மாதிரி தான் வந்து பறக்க பறக்க நீங்கள் வந்து ரொம்ப நல்லா வாழ்க்கை உயர்வீங்க அதாவது ஒரு பிரான்ச்சிலேருந்து இன்னொரு பிரான்ச்சுக்கு யாரா போய் இது செஞ்சுட்டு வாங்க தாராளமாக வாங்கி செஞ்சுட்டு வாங்க இன்னொரு பத்து பேர் இருக்காங்க அது ஏன் வேலை இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுறாதீங்க நீங்கள் போய்ட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தை அது ஒரு நல்லதாக முடிஞ்சிடும் அது உங்களுக்கு பெஸ்ட்டு ஸோ தொழில்ஸ்தானமும் நல்லா இருக்குது ஏன்னா அது குருபவன் பார்த்துட்ருக்காரு ஒன்னு அடுத்து வந்து பன்னெண்டு பன்னெண்டுலேயும் எப்படின்னா ஒன்று உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் போட்டிருக்க இன்வெஸ்ட்மெண்ட்லாம் லைட்டாக நல்லதாக வர மாதிரி இருக்குது அதை வாங்கி பன்னெண்டு குரு சனியும் பார்க்குறாரு குருவும் பார்க்குறாரு அதனால் சனி பகவான் செலவு வைப்பார் குரு பகவான் பார்க்குறாங்க சுப செலவாக மாறிடும் ஸோ உங்களுக்கு கைக்கு காசு வரும் நீங்கள் என்ன பண்ணணும்னா டக்குன்னு நம்ம நாலாம் வீடோ நல்லா இருக்கிறதுனால நீங்கள் வீடோ வண்டியோ இல்லை நகையோ உங்களால் எதை முடியுமோ அதை இன்வெஸ்ட் பண்ணிடணும் அது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலைன்னா அது ஏதோ ஒரு விதமான செலவு வந்துடும் ஏன்னா கிறிஸ்மஸ்ஸு நியூ இயர் அடுத்து ஒன்று ஒரு மாதத்துக்கு பார்ட்டி தான் அது எப்படி செலவு ஆகணும் தெரியாது ஒரு தடவை கடவுள் போயிட்டு வந்தோம் ஒரு துணி கடை உள்ள போயிட்டு வந்தோம்னா ஆகிடும் அதனால் அதை முன்னாடியே நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுங்க நகையோ முக்கியமானதை வாங்கிட்டு மீதி இருக்கிற காசில் சந்தோஷமாக என்ன செலவு பண்ணுவோம் பண்ணுங்க இதை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி குரு பகவான் எல்லா பிளானட்டும் சப்போர்ட் பண்ணும் அதாவது பிளானட்ஸ் வந்து இப்படிதாங்க இது வந்து ஒரு கிரகம் இது ஒரு சயின்ஸ் ஒரு ஒரு கோள்கள்லேருந்து இருந்து ஒரு ஒரு தாக்கம் வரும் ஒரு ஒரு தாக்கத்துக்கு மாதிரி நம்ம உடல் மனசு மாறும் நீங்கள் வந்து நம்ம கோவில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு பூ போட்டால் தான் அர்ச்சனை பண்ணாதான் எல்லாமே நடக்கும்ன்றதே கிடையாது ப்ராக்டிக்கல் ஏன்னா இப்போ இது வந்து உலகம் முழுக்க இருக்காங்க தமிழர்கள் இப்போ மலேசியா மலேசியாவில் கூட நம்ம ஊர் கோவில் இருக்குது நிறைய பேர் யூஎஸ் யூகே ஆப்ரிக்காலருந்துலாம் ஃபோன் பண்ணுறாங்க அவங்ககிட்ட போய் நம்ம முருகர் கோவிலில் போயிட்டு செவ்வாயில் அர்ச்சனை பண்ணுன்னா பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க அதனால் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வாரத்துக்கு ஒரு தெருவாவது கோயில் போய்ட்ட மீதி வீட்டிலேருந்தே என்னென்ன பரிகாரங்கள் பண்ண முடியும் அதை பண்ணுங்க இப்போ நம்ம சொன்னது எல்லாமே வாழ்வியல் பரிகாரம் இருந்தே பண்ணலாம் முருகர் துர்கை கருடாழ்வார் சக்கரத்தாழ்வார் இவங்க நாலு பேர் படத்தை வச்சு வீட்டிலருந்தே நீங்கள் வழிபடலாம் மேஷராசி தீபம் நல்லெண்ணெய் இல்லை நெய் தீபம் போட்டு வழிபடுத்து ரொம்ப சூப்பர் கோயிலுக்கு போக முடிஞ்சுதான் போயிட்டு வாங்க போக முடியலன்ற சூழ்நிலையை வீட்லேயே வச்சு வழிபடுங்க சூப்பராக ஒர்க் ஆகும் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு சூப்பராக அமையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் உங்களுக்கு வந்து நல்லபடியாக அமைஞ்சிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறும் உங்கள் எல்லாருக்குமே நல்லபடியாக அமையும் விஷய ஹாப்பி இயர் வாழ்கள முடியும்